வணக்கம். பணம் காசு செழிக்க ஐந்து எளிய வழிகள். இறைவனை வழிபடும் ஒரு முறையை உபச்சாரம் என்பர். வீட்டில் இறைவனை வழிபடும் முறைகளில் பஞ்சோபசாரம் எளிமையானது. ஒன்று, இறைவனின் திருவுருவ படங்களுக்கு சந்தனமிடுவது. இரண்டு, இறைவனின் திருப்பெயரை சொல்லி மலர் தூவி அர்ச்சிப்பது. மூன்று, சாம்பிராணி பத்தி தூபமிடுவது. நான்கு, நெய் தீபம் சூடம் தீபாராதனை செய்வது. ஐந்து, நைவேத்தியமாக பிரசாதம் படைப்பது. இந்த ஐந்து முறைகளில் இறைவனை வழிபடுவதை பஞ்சோபசாரம் என்று சொல்வர். இந்த எளிய முறைகளில் ஏதேனும் ஒன்றையாவது தினமும் கடைபிடித்து பயபக்தியோடு இறைவனை வணங்கி நியாயமான வழியில் வாழ்பவர்கள் நிறைந்த செல்வமும் தீர்க்காயுளும் வாழ்வுக்கு பின் பிறப்பற்ற நிலையும் அடைவர். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.